அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து ஒரு சகோதரர் ஆறு நோன்பு சம்பந்தமான ஒரு சில கேள்விகள் கேட்டிருந்தாரு அந்த கேள்விகளை நாம் சொல்லாமல் அந்த ஆறு நோம்பு சம்பந்தமாக சுருக்கமாக நாம் சொன்னால் அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக அமையும்ன்னு நினைக்கிறேன் முதலாவதாக இந்த ரமணா அதாவது ரமலானை துறந்து ஷவ்வாலுடைய முதலாவது நாள் பெருநாள் அதற்கு அடுத்து வரக்கூடிய அந்த ஆறு நாட்களில் யார் நோன்பு பிடிக்கிறாங்களோ அதாவது வரக்கூடிய செவ்வாழ் மாதத்தில் ஆறு நாட்கள் யார் நோன்பு பிடிக்கிறாரோ அவர் வந்து கனக்க சுயாமித்தர் காலம் முழுதும் நோன்பு பிடித்தது போல அல்லது வர்ணம் முழுவதும் நோன்பு பிடித்தது போல ஆகிவிடும் என்று வரக்கூடிய செய்தி சஹை முஸ்லீம்ல அபுல் சாரி வதி அல்லாஹ் சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு செய்தி இந்த செய்தி எப்படி வருதுன்னா மன்சாம ரமதானு சித்தம்மின் செவ்வால் கானகசை அமித்தகரும் ரமதானின் நோன்பு நோற்று பின்னர் ஷவ்வாலில் ஆரை தொடர்கிறாரோ அதாவது செவ்வாலில் ஆரை ரமதானுக்கு தொடர்கிறார் ரமலானை தொடர்ந்து தொடர்கிறாரோ அவர் வருடம் பொழுதாக அல்லது காலம் பொழுது நோன்பு பிடித்திற்கு சமம் என்று வரக்கூடிய ஒரு செய்தி அப்ப இந்த செய்தியிலுமே நம்ம வழங்கிக் கொள்ற விஷயம் என்னன்னு சொன்னால் செவ்வால் மாதத்தில் ஆறு நோன்பு பிடிக்கணும் ரமதானை தொடர்ந்து அந்த நோம்பு என்ன செய்யணும் பிடிப்பட வேண்டும் அப்படி என்று வழங்கு அப்படிதான் அது கதாவுக்கோ ஹைஜாவுக்கோ என்ன செய்யக்கூடாது போகக்கூடாது செவ்வாலே நம்ம என்ன செய்யணும் அதை நோன்பு பிடிக்க பிடிக்க வேண்டும் ஆனா இதுல என்ன முக்கியமான விஷயம்னு சொன்னால் இதுல சில வந்து சில அறிஞர்களால் இந்த ஹதீஸ் விமர்சிக்கப்பட்டது மாளிக ரஹ்மல்ல அவர்கள் சொன்னாங்க நான் வாசியில இந்த நோம்பு பிடிக்கிறத காணல அப்படின்னு சொன்னாங்க ஒரு சில அறிஞர்கள் இந்த செய்தியில் வரக்கூடிய சாதி குணு சாயுத் என்பவரை பலகீனம் அப்படின்னு சொன்னாங்க போல சில அறிஞர்கள் இந்த செய்தியை மறுத்திருக்கிறார்கள் இது பலகீனமான செய்தி என்று சொல்லிக்கிறாங்க இது வந்து குளறுபடி உள்ள செய்தின்னு சொல்லிக்கிறாங்க ஆனால் அல்லாஹு ஆலம் சஹி முஸ்லீமில் வரக்கூடிய ஆதாரபூர்வமான செய்தி என்ற அந்த வாதம் தான் வலுவான வாதம் மற்ற வாதங்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் மிக பலகீனமான வாதம் என்று சொல்வதுதான் பொருத்தமானது ይሄን ዳውላ ምሳይናን ሱናል இதை தொடர்ந்து பிடிக்கிறதா தொடர்ந்து ஆறு பிடிக்கணும் என்ற எந்த கடமையும் இல்லை நம்மளால தொடர்ந்து தொடர்ந்து ஆறு பிடிக்க வேண்டும் என்ற எந்த கடமையும் இல்லை ஆனால் ஒருவர் தொடர்ந்து பிடித்தால் அது தவறும் கிடையாது ஒரு ஆள் தொடர்ந்து ஆறு நோன்பு பிடிச்சாருன்னு சொன்னால் அது தவறும் கிடையாது ஏன்னா அந்த ஆறை அவர் தொடர்ந்து பிடிக்கிறதுனால அவசரமாக அவர் அந்த நோன்பை வந்து பிடிச்சி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு என்ன செய்யுது அமைது அதனால தொடர்ந்து பிடிக்கிற தவறும் கிடையாது செவ்வாயில் வந்து நம்ம தொடர்ந்து பிடிக்கிறதும் அதாவது பிரித்து விரிவா வேறு வேறாக பிடிக்கிறதும் தவறு கிடையாது இது ஒன்று இரண்டாவது வந்து இது வந்து அஹ் வயது போனாக்களுக்கு மட்டுமல்ல நோன்பா அப்படின்னு சிலர் சொல்லிக்கிறாங்க இஸ்லாத்துல வந்து வயது போனாலுக்கான ஒரு நோன்பு வயது வயது வராதவங்களுக்கான ஒரு நோன்பு அப்படி இந்த எந்த நடைமுறை கிடையாது இது எல்லோருக்கும் இந்த சிறப்பு உள்ள ஒரு நோம்பு தவறான ஒரு அடிப்படை அடுத்ததாக வந்து இந்த ஆறு நோம்பு பெருநாள் கொண்டாடுவாங்க நோம்பு பெருநாள் அடுத்து ஆறு நோம்பு பெருநாள் இது ஒரு பிதாத்தான நடைமுறை இதுக்கு ஒரு பெருநாள் இஸ்லாமியங்களுக்கு சொல்லவே இது சாதாரணமாக ஏனைய நோன்பு சுண்ணத்தான நோம்புகளை போன்ற ஒரு நோன்பு என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்ததாக நான்காவதாக கடமையானவர்கள் என்ன செய்யறது ஏற்கனவே வந்து ரமலான நோன்பு வங்கிப்பாங்க இப்போ அவங்களுக்கு கதா இருக்குது கடமையான நோன்பு இருக்குது அவங்க வந்து ஆறு நோம்பு பிடிச்சிட்டு கலா செய்யறதா கலாவ செஞ்சுட்டு ஆறு நோம்பு பிடிக்கிறதா என்றா இந்த ஹதீஸ்லேயே அதுக்கு பதில் கேட்டிருக்கு ரசூல்லா இஸ்லாம் சொல்றாங்க மண் சாம ரமலான் யார் ரமலான் நோன்பு வைக்கிறாரோ அப்படின்னு வருது அப்படின்னு என்னன்னு சொன்னால் இந்த கூலி ரமலான் நோன்பு வச்சவங்களுக்கு தான் இந்த கூலி என்ன செய்யும் கிடைக்கும் ரமலான் நோன்பு வைக்காம ஒரு ஆள் ஆறு செவ்வாயில் வைக்கிறதால கூலி கிடைக்காது ரமலானை தொடர்ந்து பிடிக்கிற நேரத்துலதான் சாம ரமலான சும்மா அத்மாவு சித்தம் செவ்வாள் நோன்பு புடி ரமலானுடைய நோன்பு பிடிக்காம ஒரு பிடிச்சாலும் கூலி இல்லை ரமலான்ல ஒரு நாலஞ்சு நோம்புகள் விடுபட்டு அந்த நோன்பை கதா செய்யாமல் அவர் முழுமையாக ரமலான பிடிச்சவரே ஆகாது அவர் சாம ரமலான் என்று சாம பாத ரமலான் ரமலானுடைய ஒரு சிலரை பிடிச்சிக்கிறான்னு அர்த்தம் எனவே கட்டாயம் அவர் என்ன செய்யணும் சொன்னால் ரமலானுடைய அந்த பகுதிகளை அவர் கலாசூயனம் விடுபட்ட நோம்ப முதலாவது கலாசயனம் என்பது இந்த செய்தி சொல் எனவே ரமலான வந்து ஒருவர் வந்து முழுமையாக என்ன செய்யணும் ரமலான்ன்ற நோன்பு பிடிக்கணும் அதுல கலா வந்து அவருக்கு அந்த நோன்பு இருந்தும் என்று சொன்னால் செவ்வாலில் வந்து அந்த முதலாவது அவர் செய்வதா கலா வந்து ஏன்னா கடமையான நோன்பை விட்ட நிலையில் அவர் மௌத்தாகினார் சொன்னால் அவர் குற்றத்தோடு அவரை மன்னிக்கிறார் கடமை நிறைவேற்றாத நிலையில என்ன செய்யறாரு அவர் மன்னிக்கிறார் முதலாவது அது செய்ய வேண்டிய ஒரு கடமையில் அவர் நினைக்கிறார் எனவே இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு முதலாவது ஒருவர் கலா செய்யணும் இதை வந்து கலாவுடைய நோன்புகளை வந்து திங்கள் வியாழன் பிடிப்பதனால திங்கள் வியாழன் சுண்ணத்தை நிறைவேற்றின மாதிரியும் கலாவுடைய நோன்பை நிறைவேற்றின மாதிரியும் ஆகும் இல்லை ஏன்னா நோன்பை பொறுத்த வரைக்கும் சுண்ணத்தான நோன்பு வராமல் கலாவுடைய நோன்பு உராமல் அப்பா ஏன்னா முதலாவது வந்து அவர் கலாவுடைய தான் செய்யணும் அந்த சிறப்பு இதுக்கு கிடைக்காது தனித்தனியாக தான் இதை என்ன செய்யணும் நம்ம பார்க்க வேண்டும் என்பதை புரிஞ்சுக்கொள்ளணும் சில இடங்கள்ல ரெண்டையும் ஒன்றோ ஒன்றாட நீயத்தோடு செஞ்சா ஓகே ஆயிரும் சில இடங்கள்ல அப்படி என்ன செய்யாது ஓகே ஆகாது அதுல ஒரு இடம் தான் இது எனவே ஹவா தான் முதலாவது செவ்வாலுடைய நாட்கள் அவர் பிடிக்க வேண்டிய முதலம்ஸ் அதுக்கு தான் என்ன செய்யணும் அவர் வந்து செவ்வாலுடைய அந்த ஆரை என்ன செய்யணும் ரொம்ப பிடிக்கணும் அடுத்தது இது ரமலானுக்குப் புறவு யாராவது இந்த நோன்ப பிடிக்கலன்னு சொன்னா அவங்க பெரிய குற்றம் செஞ்சவங்கன்னு சொல்லி பார்க்குற ஒரு தவறான ஒரு ஒரு கண்ணோட்டமும் இருக்குது அதுவும் பிள்ளையான விஷயம் ரமலானுடைய கடமையான நோம்ப அவர் சொன்னா சப்ஜெக்ட் முடிஞ்சது அதுக்கு பின்னால விரும்பினால் அவர் செவ்வாய் நோம்பு பிடிக்கலாம் விட்டால் அதை தவறில்லைமா மாணிக்க சொல்ற சொல்றது போல மதினவாசிகள் யாரும் பிடிக்கிறதுனா காணல் அடிமா மாளிகை அவர் சொல்றாங்க அந்த காலப்பகுதியில் பெரும்பாலானவங்க என்ன செய்யல அது நோம்பு பிடிக்காமலும் விருந்திக்கிறாங்க எனவே இது பிடிக்காத விட்டால் ரமதான கூட்ட ஒரு கூட்டம் போன்ற ஒரு பார்வையில பாக்குறது வந்து அது மார்க்கத்துல ஒரு தனத்துவம் அது ஒரு மிதமிஞ்சி போற மாதிரியான ஒரு போக்கு என்பதையும் என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த அடிப்படையில் சவாலுடைய நோம்பு நம்ம புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா அதற்குரிய கூலி எங்களுக்கு தர போதுமானவர்